Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Aanmiga Ula யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம தொடர்ந்து பல ஜோதிடத்தோடு தொடர்புடைய ஆன்மீக விஷயங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய மனிதர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் சுய தொழில் செய்யணும், சுய தொழிலில் அடிமட்ட நிலையிலிருந்து ஒரு சிறப்பான இடத்திற்கு நகரணும், அதே போல அந்த தொழிலில் எந்த விதத்திலையுமே கடன் இருக்கக்கூடாது, இப்படி பல நபர்கள் நினைப்பதுண்டு. ஒரு தனி மனித வாழ்க்கையில ஒருவர் வியாபாரி ஆகணும், பணத்தை நிறைய ஈர்க்கணும் அப்படின்ற ஒரு சூழல்கள் வரும் பொழுது அவருடைய ஜாதகத்துல இரண்டு கிரகங்கள் நல்லா இருக்கணும். அதுல ஒன்னு புத பகவான், இரண்டாவது சுக்கிர பகவான். சுக்கிரன் அன்றாட பொருள் வரவை தருபவன், புதன் வியாபாரத்தை பெருக்கி கடன் இல்லாத நிலையை தருபவன். சோ இந்த இரண்டு கிரகங்களுமே நமக்கு சுப பலன் அளிக்கும் பொழுதுதான் நம்மளால என்ன பண்ண முடியும்னா ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்க முடியும். சோ இன்றைய பதிவு எதை பற்றியது அப்படின்னா, நிறைய பேர் வந்து தான் செய்யக்கூடிய வியாபாரத்துல வீழ்ச்சியை பார்த்திருப்பாங்க. அப்படிப்பட்ட வீழ்ச்சி நிலையில் இருப்பவர்கள் என்ன செய்யலாம் என்பதை பற்றிய ஒரு அற்புதமான தொகுப்பு. முதல்ல இதற்கு இரண்டு நாளை நாம தேர்ந்தெடுத்துக்கணும். முதல் நாள் புதன்கிழமை. இந்த புதன்கிழமையில புதன் ஹோரை, அதாவது காலையில ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள புதன் ஹோரை என்பது புதன் உச்சம் பெறக்கூடிய தன்மை உள்ள ஹோரை காலை நேரத்துல. அப்போ நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள், நல்லா புரிஞ்சுக்கோங்க, நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளிற்கு புதன் காரகத்திற்கு உரிய தானியமான பச்சை பயிறு, அந்த பச்சை பயிரோடு ஏலக்காய், டைமண்ட் கல்கண்டு சேர்த்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பாயாசம் செய்ய வேண்டும். பச்சை பயிறு பாயாசம். இத காலையில புதன்கிழமையில ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள நமோ நாராயணா என்பதை ஒன்பது முறை நீங்க வந்து ஒரு பேப்பர்ல எழுதணும். அதே போல ஒன்பது முறை அதை வாய்விட்டு சொல்லி துளசியால நமோ நாராயணா அப்படின்றத அர்ச்சனை பண்ணி நாம செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த பச்சை பயிறு பாயாசத்தை நாம என்ன செய்யணும்னா பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டோ கரெக்டா பதினைந்து வயதுக்கு உட்பட்ட பெண்கள், பதினைந்து வயதுக்கு உட்பட்ட இளம் பெண்கள், அதே போல பதினைந்து வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள், இவங்க எல்லாருமே புதன் காரகம். ஏன்னா பத்திலிருந்து ஐந்து வயதுக்குள்ள ஒரு மனிதருடைய வேகம் என்பது ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும், ரொம்ப வேகமா செயல்படுவாங்க. ஸோ வேகத்தன்மையை குறிப்பது புதன். அப்போ இவர்களுக்கு அந்த பச்சை பயிறு பாயாசத்தை விநியோகம் செய்யும் பொழுது, அல்லது ஒரு திருநங்கை, புதன் அப்படின்றது திருநங்கை காரகம். ஸோ அவங்களுக்கு இதை நீங்க கரெக்டா அந்த பச்சை பயிறு பாயசத்தை நீங்க மூணு பெயர்களுக்கும் நீங்க வந்து தானம் கொடுத்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் உங்களுடைய வியாபாரம் முன்னேற்றம் அடைவதை உறுதியாக பார்ப்பீங்க. இந்த பச்சை பயிறு பாயாச தானம் என்பது அதாவது வழிபாடு செய்பவர் எக்காரணத்தை முன்னிட்டும் சாப்பிடக்கூடாது, அது தானம் கொடுக்க வேண்டும். அப்பதான் நம்மளுடைய karma கரையும். இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவா வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை காலையிலும் இருக்கிறது, மாலையிலும் வருது. அதுல மாலையில் வரக்கூடிய சுக்கிரஹோரை என்பது வியாபாரிகளுக்கு நல்ல மகத்துவத்தை தரக்கூடியது. ஏன்னா லக்ஷ்மி தேவி வந்து ஒடுங்கி அமரக்கூடிய நேரம் என்ற ஒரு தன்மை அந்த காலகட்டத்துல தான் இருக்கு. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, கரெக்டா இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல வரக்கூடிய சுக்கிரஹோரை காலகட்டத்துல ஒரு சாதாரணமான வெள்ளிக்கிண்ணம் வாங்கிக்கோங்க. பொதுவாக வெள்ளிக்கிண்ணம் என்பது இன்றைக்கு எல்லாருடைய லட்சியத்திலுமே வெள்ளிக்கிண்ணம் வாங்கக்கூடிய அளவுக்கு நீங்க மைண்ட் செட் வச்சுக்கணும். ஸோ அந்த வெள்ளிக்கிண்ண கிண்ணத்துல நீங்க நாணயங்கள் ஒரு ரூபாய் நாணயங்கள் நிறைய நிரப்பிக்கோங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நிரப்பிட்டு அதையே நீங்க அஷ்டலட்சுமியா பாவிக்கணும். அந்த கிண்ணத்தை அந்த அஷ்டலட்சுமியா பாவித்து அதற்கு முன்னாடி லக்ஷ்மி வந்து ரொம்ப வசியமாகணும்னா அவங்களுக்கு வந்து பால், தேன், மஞ்சள் வாழைப்பழம் இது எல்லாம் அவங்களுக்கு பிடித்தது. ஸோ ஒரு நின்ற கோல லக்ஷ்மி படத்திற்கு முன்பாக இந்த வெள்ளி கிண்ணத்தில் ஒரு ரூபாய் நாணயங்களை வைக்கணும். அதற்கு முன்னாடி ஒரு கிண்ணத்துல பால், ஒரு கிண்ணத்துல தேன், இன்னொரு கிண்ணத்துல மஞ்சள் வாழைப்பழம், இதையெல்லாம் வச்சு நீங்க என்ன பண்ணணும்னா நெய்வேத்தியம் பண்ணணும். அப்படி நெய்வேத்தியம் பண்ணிட்டு மகாலட்சுமிகளுடைய போற்றி அந்த ஆறு எட்டு டு ஒன்பது நைட்ல நீங்க சொல்லிட்டு மறுநாள் அந்த நாணயத்திலிருந்து ஒரு ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய வியாபாரத்திற்கு தேவையான ஒரு பொருளை வாங்குங்கள். அது உங்களுடைய வெற்றிலை பாக்கா இருக்கலாம், ஏதாவது ஒரு மங்கள பொருள் அந்த நாணயத்திலிருந்து எடுத்துட்டு போய் வாங்கணும். திரும்ப எடுத்த நாணயத்தை அன்று மாலை அந்த கிண்ணத்துல சேர்த்துடணும். ஸோ இது மாதிரி செய்யும் பொழுது அந்த இடத்துல லக்ஷ்மி வசியம் ரொம்ப ஆட்டோமேட்டிக்கலி இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ இந்த பால் தேனை வந்து லக்ஷ்மி பூஜையில யார் செய்கிறார்களோ அவர்கள் தான் சாப்பிடணும். ஏன்னா புதன் என்பது கடன் கரையணும். அப்போ இன்னொருத்தவங்க தானம் கொடுக்கும் பொழுதுதான் அவங்க சாப்பிட்றதன் மூலம் தான் அது நமக்கு கரையும். லக்ஷ்மி என்பது நம்மளிடத்திலே தங்கி இருக்கணும். அப்போ அந்த தேனும் பாலும் யார் பூஜை செய்யறாங்களோ அவங்க சாப்பிட்டுட்டு அந்த மஞ்சள் வாழைப்பழத்தை கோமாதாவுக்கு கொடுத்துடணும். ஸோ இந்த தேல் பால் தேனும் பாலும் சாப்பிட்றதும் நீங்க பூஜை முடிச்சுட்டு சுக்கிரஹோரையிலே சாப்பிட்றணும். அந்த மஞ்சள் வாழைப்பழம் கொடுக்கறதையும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சுக்கிரஹோரைக்குள்ளேயே கோமாதாவிற்கு கொடுத்துடணும். அந்த நாணயத்தை எடுத்து ஒவ்வொரு நாணயம் ஒரு ரூபாய் எடுத்து நீங்க முதல் பொருள் வாங்குறது ஒவ்வொரு நாளும் நீங்க ஏழு நாள்னா ஏழு காயினை எடுக்கணும். அதே ஈவினிங் நீங்க வந்து அந்த எடுத்த காயினை திரும்ப உங்க வியாபாரத்தில் வரக்கூடிய காயின் மூலம் திரும்ப அந்த ஒரு ரூபாயை வைக்கணும். ஸோ இப்படி பண்ணும் பொழுது நீங்க நிச்சயமா எப்பேற்பட்ட உச்சபட்ச தொழில் இருப்பவர்களும் இதை செய்யலாம், அடிமட்டத்திலிருந்து உயர்பவர்களும் இதை செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய உச்சபட்சம். கூடிய விரைவில் நீங்க நல்லா இருக்கிறத அனுபவத்தின் வாயிலாக சொல்லுவீங்க. இது என் அனுபவத்துல நிறைய பேருக்கு வெற்றிகள் தந்த பரிகாரம். அதனால நிச்சயமா நீங்க பயனடைந்து லட்சுமி வாசத்தை சிறப்பாக அனுபவிக்கலாம். அதுபோல மேலும் ஒரு நல்ல ஒரு ஜோதிடத்தோடு தொடர்புடைய ஆன்மீக தகவலை காத்திருக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.